அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது நாளை எட்டியிருக்கிறது நமது கணக்குப்படி. நேற்று இஸ்ரேலில் கிடைத்த பயங்கரமான அடி, அதில் எந்த அளவுக்கு தொடர்ந்து தாக்குதல்கள் நடந்து கொண்டிருந்தன என்றால் ஒரு மாலை நேர வீடியோ தேவைப்படும் அளவிற்கு தாக்குதல்கள் நடந்து கொண்டிருந்தது. அது ஒரு டிசாஸ்டர் என்று இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் எல்லாம் எழுதுகிறது. மாபெரும் அழிவு என்று எழுதுகின்றன. சாரா அல் குஸ் ஆம்புஷ் ஒன்று ஈஸ்டர்ன் காசா, கிழக்கு காசாவில் நடந்திருக்கிறது. அது மூன்று போராளிகள் குழுக்கள் ஒன்றாக இணைந்து நடத்திய தாக்குதல். நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். டேங்கில் வந்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க. ஏபிசி என்று சொல்லக்கூடிய ஆர்மர் பர்சனல் கேர் கேரியரில் வந்திருக்காங்க, அடிச்சிருக்காங்க. மீதி எல்லாம் ஓடி போய் அங்கே ஒரு வீட்டில் தஞ்சம் புகுந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த வீட்டில் குண்டுகள் இருக்கிறதா என்பதையெல்லாம் துளாவி பார்ப்பதற்கான நேரம் இல்லை. எங்கேயோ ஒரு இடத்தில் போராளிகளுடைய தாக்குதலிலிருந்து தப்பித்தால் போதும் என ஓடிப்போய் உட்கார்ந்திருக்கிறார்கள். சரியாக அவர்கள் அங்குதான் தப்பித்து ஓடி அடைக்கலம் போவார்கள் என்பது தெரிந்த சாரா அல் குஸ் அந்த பில்டிங்கை தரமட்டம் ஆக்கிவிட்டார்கள். இதில் நமக்கு இன்னும் ஈஸ்டர்ன் காசால கால் கான் யூனிஸை சுற்றியுள்ள இடங்கள் எல்லாம் வீடுகள் இருக்கின்றன என்பதே புதிய செய்தியாகத்தான் இருக்கிறது. அடுத்தது ஒரு அன்பிரசிடென்ட் அட்டாக் இன் கான் யூனுஸ். இது யார் பண்ணியிருக்காங்கன்னா அல் காசம் பிரிகேட்ஸ். இவங்க ஒரு பெரிய ஆம்புஷை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதற்காக தாங்கள் வெடிகுண்டுகளை வைத்திருக்க இடம் வரைக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தை அப்படியே கொண்டு வந்து இழுத்து ஈர்த்து லூர்டுன்னு சொல்லாங்க, இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறாங்க. கொண்டு வந்து சேர்த்து ஒரு இன்ஜினியரிங் யூனிட்டை அளித்திருக்கிறார்கள். வர இந்த தாக்குதல் முழுவதும் ஐநூற்றி தொண்ணூத்தொன்பது நாள் என்று எடுத்துக்கொண்டால் தாக்குதல் முழுவதும் எங்கெல்லாம் அதிகமான இழப்பு வருகிறதோ அப்போதெல்லாம் இஸ்ரேல் உடனேயே போர் நிறுத்தம் என்று பேசும். இப்போ நேற்று மாலையில் ஒரு பெய்த் லாஹியால ஒரு ஆம்புஷை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். அதுவும் பெரிய அளவில் இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. வேணான்னா இந்த இடிபாடுகளுக்கு இடையிலே சிக்கிக்கொள்கிற இஸ்ரேலிய இராணுவத்தினர் வீடுகளை ப்ளோ பண்ணும்போது பெய்த் லோஹியாலேயும் அது நடந்திருக்கிறது. இடிபாடுகளுக்கு இடையிலே சிக்கிக் கொண்டவர்களை மீட்க முடிவதில்லை, அப்படியே போட்டுவிட்டு ஓடி விடுகிறார்கள். ஹெலிகாப்டர் வருது, கண்ணில் கிடச்சது தான் பிறக்கிறாங்க. இதை நம்ம ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டோம். அடுத்தது ஒரு செய்தி, இதெல்லாம் நிறைய நேற்று நிறைய இழப்புகள்ங்கிற செய்தி வந்துக்கிட்டு இருக்கும்போதே இன்னொரு செய்தியை பாலஸ்தீன் கிரானிக்கல் வெளியிடுகிறது. என்னவென்று சொன்னால், ட்ரம்ப் வந்து நத்தியானுவை கூப்பிட்டு இவ்வளோ நாளும் பேசாமல் இருந்தார், இப்போ பேசி உனக்கு பயங்கரமான அழிவுகள் காத்து கொண்டு இருக்கிறது இந்த ஹேண்ட்ஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லியிருக்கிறார். என்ன உளவு போனது என்று தெரியவில்லை. ஆனால் வாலா என்ற இஸ்ரேலிய இணையதளம் செய்தியை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், ஹமாஸ் டீப்லி என்ட்ரன்ஸ், ஹமாஸ் வந்து ரொம்ப பலமாக இருக்கிறாங்க எல்லா பகுதிகளிலும், ஆர்ம்டு நல்ல ஆயுதங்களை பெற்றவர்களாக இருக்கிறார்கள், organised and unwilling unwilling to endanger civilian despite relentless assault. இப்போ நல்ல ஆர்கனைஸ்டாக இருக்காங்கங்கிறத எப்படி சொல்லுவாங்க, பன்னெண்டு குரூப் இப்போ காசாவில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. போராளிகள் குழு, இஸ்லாமிய போராளிகள் குழு பன்னெண்டு குரூப்பு சண்டை போட்டுட்டு இருக்கு. அதுக்கு ஒரு கண்ட்ரோல் ரூம் வேற வச்சுருக்காங்களாம், அது எப்படி கோஆர்டினேட் பண்ணுறதுன்னு. இவன் இரநூறு தடவை நேற்று கார்னூசம் மட்டும் தாக்கியிருக்கான். அப்போ இதுக்கு இடையிலையும் அவங்க கோஆர்டினேட் பண்ண முடியுது, வீடியோ போட முடியுது. வீடியோலாம் கொஞ்சம் கா காலதாமதாக போகாமல் போடுறாங்க. காரணம் கேட்டால் செக்யூரிட்டி ரீசன் சொல்லிடுறாங்க. நாங்கள் உடனே போட்டால் நாங்கள் எங்கே இருந்து அதை தயாரிக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிடுவோங்கிறது நமக்கு படக்கூடிய ஒரு காரணம். ஆனால் அவங்க பொதுவாக செக்யூரிட்டி ரீசன் சொல்கிறாங்க. இப்போ இந்த வாலா வெப்சைட்டில் வந்தையில் அவங்க நல்லா ஆர்கனைஸ்டாக இருக்கிறாங்க எல்லாம் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இது உலகம் முழுவதும் உறக்க முழங்கப்பட வேண்டிய, குறிப்பாக ஒவ்வொரு இந்திய குடிமக்களின் காதுகளிலும் ஒலிக்க வேண்டிய வார்த்தை. Unwilling to endanger civilians despite relentless assault by Israel. Gaza ஹமாஸ்டையும் rocket இருக்கு, நல்ல கோஆர்டினேட்டடாக அட்டாக்கை கொண்டு போகிறாங்க. ஆனால் unwilling to endanger civilian life, இஸ்ரேலில் வாழக்கூடிய எந்த பொதுமக்களுடைய உயிரையும் கை வைக்க வேண்டும் என்பதில் அவர்களுக்கு எந்த விருப்பமும் இல்லை. டெஸ்பைட், வாலா கரெக்டாக சொல்லுது, ரிலன்ட்லெஸ் இடைவிடாத தாக்குதல் இஸ்ரேலால். அப்போ டெய்லி நேற்று எண்பத்தோரு பேர் அதிகமாக ஷஹீதாக இருக்கிறார்கள். ஒரே இடத்துல இரநூறு தடவை இந்த கானூனில் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது நாளும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். சீஸ்ஃபயர்லையும் ஏதாவது ரெண்டு குழந்தைகளை கொலை செய்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ இந்த இதுக்கு இடையிலையும் அவர்கள் அப்பாவிகளை கை வைக்கல. முஸ்லீம்கள் அப்பாவிகளை கொலை செய்து விட்டார்கள் என்று ஏதாவது ஒரு என்ன கொளுத்தி போட்டுட்டு உடனே மீடியாவை ஸ்டிமுலேட் பண்ணுற மக்களுக்கு இது வாலா வெப்சைட்டு சொல்கிற மிகப்பெரிய ரியாலிட்டி. அடுத்தது வாலா வெப்சைட் சொல்லி நாற்பதாயிரம் ஃபைட்டர்ஸும் குறையாம இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எழுபதாயிரம் இருப்பாங்க, ஒரு லட்சம் இருந்தாங்க. இப்போ இந்த சண்டையில் ஷஹாதத்து இல்லாமல் இருக்காது, ஆனால் எழுபதாயிரம் பேர் நிச்சயமாக இருப்பாங்க. வாலா வெப்சைட்டு நாற்பதாயிரம் armed fighters, extensive tunnel system.
ரொம்ப ஆழ நீளமான சுரங்கப்பாதை, இதெல்லாம் அவங்க கைகளில் இருக்கிறது. ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ராக்கெட்ஸ், இன்னும் ராக்கெட் வச்சுக்கிட்டு இருக்கான். காசா என்கிளேவ்லையும் அஸ்தலான் அஸ்தோதுல ராக்கெட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ இஸ்ரேலு சாதிச்சதெல்லாம் ஏழு லட்சம் காசா மக்களை அங்கே இங்கேயும் அலைய விட்டதை தவிர வேற ஒன்றும் இல்லை. ஐம்பத்தி நாலாயிரம் பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அப்போ இந்த அழைப்பு, இந்த அறிவிப்புகள் யார் கோலானுடைய இந்த இஸ்ரேலு வந்து காசாவை ஆக்கிரமிக்கிறது நமக்கு நிரந்தரமான அழிவை ஏற்படுத்துவது இன்னும் ஒன்று. ரெண்டாவது த மிரேஜ் ஆஃப் விக்டரின்னு சொல்லியிருக்காரு. இந்த கானல் நீர், வெற்றிங்கிற கானல் நீர் அப்படி அப்படியே அப்படி அப்படி தள்ளி போயிட்டே இருக்கு. நமக்கு ஏராளமான இராணுவத்தினர் இறந்தும் காயம்பட்டும் வந்து சேருகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இது நேற்று பெரிய அளவில் டிஸ்கஸ் ஆகிருக்கு. இப்போ ஒரு யுத்தம் நடக்கும்போது வாலா வெப்சைட் போன்ற இணையதளங்கள், செய்தி நிறுவனங்கள் என்ன செய்யணும்? இஸ்ரேல் செய்கிறதுக்கெல்லாம் ஆமா போடணும். ஆனால் இஸ்ரேலிய எதிர்கட்சி பத்திரிகைகள் நல்ல அருமையான வேலையை செய்யும். இஸ்ரேலில் கவர்மெண்ட்டை சொல்லிக்கிட்டே இருக்குது, ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, நீ ஒப்பந்தத்தை போடு, ஹாஸ்டேஜஸை கொண்டு வான்னு. அடுத்தால நேற்று ஒரு சைக்காலஜிக்கல் வாரு ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் இஸ்ரேல் ரொம்ப குழம்பி போயிருக்கு. ஆனால் நிறைய பேருடைய செல்லுக்கு ஒரு ஃபோன் வருது, எங்கே இருந்துன்னு அவங்களால ட்ரேஸ் பண்ண முடியல. அதில் காசால இருக்கக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய அழுகை ஒலி, இதுக்கிடையில் இஸ்ரேல் குண்டு போடுற சத்தம், இதெல்லாம் வருது. இதில் மிகப்பெரிய சோதனை என்ன தெரியுமா? நத்தியானுகிட்ட இதை போய் சொல்லி நிறைய மக்கள் இதனால் ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்னு சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கான், இதெல்லாம் யாருடைய வேலையாக இருக்கும் என்று சொன்னால், இந்த இன்னும் அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் இங்கே இருக்கு பாருங்க, அந்த பயிலோ தான் இந்த மாதிரி மெசேஜ் அனுப்புகிறான் அப்படின்னு தன்னுடைய மக்களையே சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு அவனுடைய வன் நெஞ்சம் பேசுகிறது. இப்போ இது ஒரு பெரிய சைக்காலஜிக்கல் வார். இது அடுத்தல ஹூத்திஸ் தொடுத்து தாக்குதல், பென்குரியன் ஏர்போர்ட் அவுட்டு. நித்தம் இஸ்ரேலிய பத்திரிகைகள் காலைல முழிச்சா பென்குரியன் ஏர்போர்ட் என்னாச்சுங்கிறத சொல்றது ஒரு வழக்கம். இப்போ வெஸ்ட் பேங்கு ஜெருசலம், ஜெருசலத்தில் இந்த அல் அக்ஸா பள்ளி வாசல்ல எங்களுக்கு ஃபிளாக் டேன்னு போய் கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் பண்ணியிருக்கானுவோ. இந்த ரெண்டையும் தன்னுடைய தாக்குதல் எல்லைக்குள்ளால் கொண்டு வந்திருக்கு. எப்படி? Indian Ocean, Mediterranean Sea, Dead Sea, Red Sea, அடுத்தது வெஸ்ட் பேங்க். இப்போ நாலஞ்சு நாளாகவே நம்ம அந்த செய்தியை சொல்லியிருக்கோம். ஹெப்ரல் அடிக்கிறான், மேற்கரையில் அடிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ மேற்கரையில் இவங்க அதிகமான தாக்குதலை நடத்துவதற்கு காரணம் அங்கே முஜாஹிதுகள் கை ஓங்கி வருது. இப்போ ஒரு வான்வெளி கவர் மாதிரி நம்ம அடிச்சுக்கிட்டே இருந்தால் இஸ்ரேல் பணியும் என்பதை கண்டுபிடித்து இருக்கிறார்கள். அதனால் அந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். ஆக ஒரு கம்ப்ளீட்டாக கோஆர்டினேட்டட் அட்டாக்கு. இங்கே பன்னெண்டு குரூப்பு ஹூத்தீஸும் இவங்களும் பேசி வச்ச மாதிரி தான் தெரியுது. ஏன்னா காசாவினுடைய enclave Ashdod, Ashkelon, central Gaza, Tel Aviv, Jaffa, Haifa இவற்றை தாக்கி கொண்டிருந்த ஹூத்தீஸு வெஸ்ட் பேங்கில் பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் அல் குத்ஸோட கை ஓங்குன்னு தெரிஞ்ச உடனே தாக்குதலை அங்கேயும் கொண்டு போயிருக்காங்க. அப்போ நமக்கு இதுக்குள்ளால ஒரு கோஆர்டினேஷனை நிச்சயமாக பார்க்க முடியுது. ஏனா தானான்னு இல்லை, அவங்க எப்போவுமே சொல்கிறாங்க நாங்கள் பண்ணுறது குவாலிட்டேட்டிவ் அட்டாக், நாங்கள் ஒரு தாக்குதலை நடத்தி ஆக ஓகோன்னு ஒரு பெரிய செய்தி உண்டு பண்ணிட்டு காணாமல் போகிறோம் இல்லை, qualitative constructive ever lasting attack, அதாவது காசால இருந்து நீ வெளியில வர்றது வரைக்கும் தாக்குவோம் என்று. இப்போ இதனாலெல்லாம் வந்த விளைவுகள் என்னவென்று சொன்னால், நேற்று சீஸ்ஃபயருக்கு இஸ்ரேல் ஒத்துக்கொண்டதாக இன்னைக்கு வரக்கூடிய கடைசி நேர செய்திகள் சொல்லுகிறது. இது யாரெல்லாம் பேசியிருக்காங்கன்னா டோஹால டோஹால பேசுனது ஹமாஸும் ஸ்டீவ் விட்காஃப் என்ற ட்ரம்போடைய மிடில் ஈஸ்ட் என்வாய் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு தூதுவர், இவங்க பேசியிருக்காங்க. பல செய்திகள் இதை இஸ்ரேல் ஒத்துக்கல, அமெரிக்கா ஒத்துக்கல அப்படி இப்படின்னு வந்தாலும் கடைசியாக நமக்கு கிடைச்ச செய்தி அறுபது நாள் சீஸ்ஃபயரு, முதல் நாளில் ஐந்து பிடித்து வைத்திருப்பவர்களை ஹமாஸ் விட வேண்டும், அறுபதாவது நாள் இன்னும் அஞ்சு பேரை விடுவாங்க. இதுக்கு இடையில, ஏன்னா அந்த அறுபது நாளுக்கு இடையில அஞ்சு பேரை விட்ட உடனே இவ ஏதாவது யுத்தத்தை தொடங்கிடுவா. இப்போவும் நம்ப முடியாது இஸ்ரேலை. இருந்தாலும் அவர்கள் அறுபது நாள் சீஸ்ஃபயரு, அதுக்கு பிறகு complete withdrawal from Gaza and complete ceasefire. காசால இருந்து ஃபுல்லாக வெளியில் போயிடணும், கம்ப்ளீட்டு மொத்தமாக போரை நிறுத்தி விட வேண்டும். இதில் எந்த டைமில் கேப்டிவ்ஸை விட வேண்டும் என்பது கூட அவ்வளோ மைனூட்டாக இஸ்ரேல் ஒத்துக்கொண்டது என்று இன்றைக்கு காலையிலே வருகின்ற செய்திகள் சொல்லுகின்றன. அதனால் ஸ்டீவ் விட்காஃபும் ஹமாஸும் பேசுகிறாங்க. இஸ்ரேல் தோஹால இருந்து வந்துட்டுங்கிற செய்தியை நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன். இப்போ இஸ்ரேலில் இஸ்ரேலே ஒத்துக்கொண்டது, இஸ்ரேல் ஹேஸ் அக்ரீட், நெதன்யாகு ஒத்துக்கொண்டாருங்கிற செய்தி தான் இல்லையே தவிர டைமிங் வரைக்கும் ஒத்துக்கொண்டாங்கன்னா நிச்சயமாக இந்த சீஸ்ஃபயர் செயலில் வரும் என எதிர்பார்ப்போம். இருந்தாலும் இந்த ட்ரம்ப் குரூப்பையும் இந்த இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நெதன்யாகுவை நம்ப முடியாது. ஆனால் மக்கள், அங்கே உள்ள மக்கள் சற்று ரிலீஃப் அடைஞ்சிருக்கிறாங்க. போர் நிறுத்தம் செயலில் வந்தால் காசாவிலும் நமது நெஞ்சை உருக்கும் இந்த படுகொலைகள் ஒரு முடிவுக்கு வரும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.